நம்மளுக்கு முடி வந்து நல்லா வளரணும், முடி பெருசாக கொட்டக்கூடாது அப்படின்னா நம்ம போஷாக்கான ஒன்றும் இல்லைங்க. நம்ம இப்போ யாரும் தலைக்கு எண்ணெய் வைக்கிற ஹேபிட் அப்படின்றதே நம்ம மறந்து போய் பல வருஷங்களாவது பல யுகங்களாவது போட்டால் வாந்தி வருங்க இப்படிலாம் கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு ஒத்துக்காதவங்க நீங்கள் நாள் விட்டு ஒரு நாள் செய்வீங்க அப்படின்னா 48 டேஸ் செய்யுங்க, சட்டு நின்றுடும். ஓகேங்களா? இது இப்போ எனக்கு எது போட்டாலும் பெருசாக வந்து எனக்கு அந்த வாமிட்டிங் சென்சேஷன் வராது, தலைவலி வராது, கழுத்து ஸ்டிஃப்னஸ் வராது, எனக்கு ஒத்துக்கும் அப்படின்றவங்க என்ன இந்த மாதிரி இத்தனை விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, அதாவது இது போட்டால் சட்டுன்னு ரெடி ஆகிடும் அப்படின்னா. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சில எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தலைக்கு போடுறது ஒரு சில எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ், இதை போட்டால் ஒரு முடி கூட கொட்டாது அப்படின்னு கேரண்டியே ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளுக்கு முடி வந்து நல்லா வளரணும், முடி பெருசாக கொட்டக்கூடாது அப்படின்னா நம்ம போஷாக்கான உணவு அப்படின்றத எடுத்துக்கணும். இதில் வந்து பாருங்க, நம்மளுக்கு கால்சியம், புரோட்டீன் கண்டிப்பாக வேணும், அயன் கண்டிப்பாக வேணும். அப்போ கால்சியம், புரோட்டீன், அயன் இதெல்லாம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னாலே தினம்தோறும் ஒரு கீரை, அரைக்கட்டு கீரை பொரியல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நிறைய வேணும் அப்படின்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்க வாரத்தில் 3 நாள் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். இல்லை சைவமார்கள் நாங்கள் பெருசாக நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அப்படின்னா டெய்லி ஒரு புடி முளைக்கட்டின பயிர் வகைகள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தினம்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேரிச்சம்பழம், ஒரு 30 காஞ்ச திராட்சை எடுத்துக்கோங்க. கறிவேப்பிலை சட்னி அப்படின்றது தினம்தோறும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? டெய்லியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி குழி கரண்டி பருப்பு நெய் போட்டு அந்த நம்ம பருப்பு கொஞ்சம் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற ஹேபிட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பிளென்டி ஆஃப் கால்சியம், அயன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் அப்படின்றது கிடச்சிடும். இதுக்கு மேலமும் எனக்கு முடி கொட்டுதுங்க அப்படின்னா சூப்பரான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோடனே பி காம்ப்ளெக்ஸ் ரிச் சோர்ஸ் என்ன அப்படின்னா தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா பி காம்ப்ளெக்ஸ் மட்டும் இல்லைங்க, மோனோலாரன் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்குது. இந்த மோனோலாரன் வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலில் தான் இருக்குது. தாய்ப்பாலுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலில் இருக்குது. பொதுவாக இந்த மோனோலாரின், அதாவது இந்த தாய்ப்பாலுக்கு நிகர் அப்படின்றது பூமியில எதுவுமே கிடையாது இல்லைங்களா? நெக்ஸ்ட் தாய்ப்பாலை மாதிரி அதி அற்புதமானது, அதி உன்னதமானது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து பாருங்க இந்த தேங்காய் பால் இதை தான் சொல்லலாம். இந்த தேங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே மோனோலாரின், லாரிக் ஆசிட்லாம் நிறைய இருக்கிறதுனால இது நிறைய நல்லது செய்யும் உடம்புக்கு, ஆன் the whole பாடிக்கு. அப்போ இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம இப்போ யாரும் தலைக்கு எண்ணெய் வைக்கிற ஹேபிட் அப்படின்றதே நம்ம மறந்து போய் பல வருஷங்களாவது பல யுகங்களாவது அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? பெரும்பாலும் குழந்தைங்க கூட எண்ணெய் வைக்கிறது இல்லை. சரி, அப்போ இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லை இல்லைங்க நாங்கள் எண்ணெய் வைக்கிறோம், நல்லது, ரொம்ப சந்தோஷம் எண்ணெய் வைக்கிறது அப்படின்றது. பட் முடியாது, நாங்கள் வைக்கிறது இல்லைங்க, நாங்கள் டெய்லியும் ஆஃபீஸ் போகிறோம், எண்ணெய் வச்சு லுக்கு நல்லா இல்லை அப்படின்றவங்க ஓகே, உங்களோட ஆப்ஷன் தான். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எண்ணெய் வைக்கிறீங்களோ வைக்கலையோ, நம்ம ஒரு விஷயம் செய்யலாம். முடி நிறைய கொட்டுதுன்னா இந்த மாதிரி ஃபுட்டோட கூட நீங்கள் சட்டுன்னு நிற்கணும், பட்டுன்னு இதை வந்து ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னா காலையில் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய் எடுத்து அந்த ஒரு தேங்காவை மிக்சியில் போட்டு அந்த தேங்காய் பால் எடுத்துருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்துருங்க. அந்த தேங்காய் பால் வருது பார்த்தீங்களா? இப்போ ஒரு தேங்காய் எடுக்கும்போது இவ்வளோ தான் தேங்காய் பால். நம்ம நிறைய தண்ணி ஊற்றினா ஒரு குண்டான் கூட வரும், அது கணக்கு கிடையாது. கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்போது இவ்வளோ தான் வரும், அதிகபட்சம், அதுக்கு மேலே வராது. அந்த தேங்காய் பாலில் அதை 2 போர்ஷனாக டிவைட் பண்ணிவிடுங்க. ஒரு போர்ஷன், இன்னொரு போர்ஷன். அந்த ஒரு போர்ஷனை காலையில் வெறும் வீட்டில் குடிச்சிடுங்க. இன்னொரு போர்ஷனை என்ன பண்ணுங்க, எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு போர்ஷன் எடுத்து இப்போ வந்து பாருங்க, நிறைய பேருக்கு எனக்கு தலையில இது அப்ளை பண்ணால் ஈரம் ஆயிடுது, தலைவலி வருது, கழுத்து வலி வருது, இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்றீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குலாம் இதில் எதுவுமே போடாதீங்க, வெறும் அந்த தேங்காய் பால். எனக்கு எதுவும் ஆகாதுங்க அப்படின்றவங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். எனக்கு எது போட்டாலும் ஒத்துக்காதுங்க, தலைவலி வரும், கண்ணு வலி வரும், கழுத்து வலி வரும், ஈரம் ஆயிடும், அப்படி தலை சுத்தல் வரும். இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு தலையில போட்டால் வாந்தி வருங்க, இப்படிலாம் கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு ஒத்துக்காதவங்க நீங்கள் என்ன பண்ணுங்க, பிளெயின் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. கிண்ணத்தில் வச்சுட்டு தலையில ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணுங்க. முடிக்கெல்லாம் அப்ளை பண்ணி ஒரு ஷவர் கேப் போட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு தலை குளிங்க. தலை குளிக்கிறது நான் ஷாம்பு போட்டு குளிக்கலாமா, சீயக்காய் போட்டு குளிக்கலாமா, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதையே போட்டு குளிங்க. என்ன கேட்டால் நான் வந்து ஹோமியோபதியில் ஆர்னிகா மொண்டானா ஷாம்பு இருக்குது, அதை தான் போட்டு குளிக்க சொல்வேன். நீங்கள் டவ் போடுறீங்களா, இல்லை கிளினிக் ப்ளஸ் போடுறீங்களா, ட்ரஸ்மி போடுறீங்களா, எது நீங்கள் போடுறீங்களோ, இல்லை ஷியக்கா போடுறீங்களோ, எது போடுறீங்களோ போட்டுக்கோங்க. ஆனால் இதை அப்ளை பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது வந்து அப்ளை பண்ணி என்ன கேட்டால் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்கேல்ப் வந்து ஹெல்த்தியாக இல்லை அப்படின் போது நம்ம ஏதாவது ஒரு மெடிக்கேட்டட் ஷாம்பு யூஸ் பண்ணுறது நல்லது. அது நல்ல கெமிக்கல் கம்மியாக இருக்க ஷாம்புவோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை போட்டுக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த தேங்காய் பால் போட்டு தலை குளிச்சுக்கலாம். என்ன கேட்டால் டெய்லியே தேங்காய் பால் போட்டுக்கோங்க. இன்னைக்கு தேங்காய் பால் போட்டு வெறும்னே தலை குளிச்சுக்கோங்க. நாளைக்கு நம்ம வந்து ஷாம்பு போட்டு குளிச்சுக்கோங்க. ஆனால் வெறும்னே தலை குளிக்கும் போது லைட்டாக வந்து அந்த எண்ணெய் பதம் அப்படின்றது தெரியும். ஆனால் நம்ம வெளியே போனால் காற்றுக்கு முடி பறக்கும். உங்களுக்கு அது ஓகேன்னா ஓகே, இல்லைங்க எங்களுக்கு அந்த லைட்டாக எண்ணெய் பச தெரியுது அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இது நீங்கள் 21 டேஸ் டெய்லி செய்கிறீங்க அப்படின்னா 21 டேஸ் தொடர்ந்து செய்யுங்க. முடி கொட்டுறது சட்டு நின்றுடும், கவலையப்பட வேண்டாம். உள்ள நான் சொன்ன மாதிரி சாப்பிடுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்வீங்க அப்படின்னா 48 டேஸ் செய்யுங்க, சட்டு நின்றுடும், ஓகேங்களா? இது இப்போ எனக்கு எது போட்டாலும் பெருசாக வந்து எனக்கு அந்த வாமிட்டிங் சென்சேஷன் வராது, தலைவலி வராது, கழுத்து ஸ்டிஃப்னஸ் வராது, எனக்கு ஒத்துக்கும் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, அந்த தேங்காய் பால் ஆஃப் டிவைட் பண்ணீங்கல்ல, அந்த தேங்காய் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தாழை ஜெல் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கத்தாழை இப்போ ஆர்கானிக் விற்குது பார்த்தீங்களா, கத்தாழை ஜெல் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு அப்ளை பண்ணணும். தலைக்கு அப்ளை பண்ணி அரை மணி நேரம் ஊறிடணும். ஒரு ஷவர் கேப் போட்டு ஊறிடுங்க. இதை டெய்லி அப்ளை பண்ணிவிட்டு பெருசாக வந்து கத்தாழை ரொம்ப கூலிங்லாம் ஆகிறதில்ல, ஏன்னா அவனே ப்ராசஸ் பண்ணி தானே வைக்கிறான், பெருசாக கூலிங்லாம் ஆகிறதில்ல. இதை தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. அது வந்து பிளெயினாக விட்டுறதை விட ஒரு ஷவர் கேப் போட்டுக்கணும். எதுக்கு அப்படின்னா அது வந்து நல்லா அங்கே தலைக்குள்ளே ஸ்கேல்பில் வந்து ஊறும். இந்த வேர்க்கால்கள் அதில் இருக்க சத்துக்களை நல்லா உரிய ஆரம்பிக்கும், வேர்க்கால்கள் ஸ்ட்ரென்தன் ஆகும், ஓகேங்களா? அதை அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊறிட்ட பின்னாடி ஒரு நாள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க, ஒரு நாள் பிளெயின் பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. நாங்கள் சுடு தண்ணியில் தாங்க குளிப்போம் அப்படின்னா கத கத கதன்னு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு வேறு எதுவும் போட்டால் ஒத்துக்கும் அப்படின்றவங்க ஒன்று இப்போ இந்த கத்தாழை போட்டுக்கலாம். இன்னும் ஒன்று இந்த தேங்காய் பாலில் எக் ஒயிட்டை மட்டும் போட்டுக்கலாம். ஒரு 2 முட்டை எடுங்க. 2 முட்டையினோட மஞ்சள் அப்படியே உடச்சி ஊற்றிடுங்க. உடச்சி ஊற்றிட்டு எல்லோ மட்டும் அழக்கா எடுத்துகிட்டு இந்த ஒயிட்டை இது கூட கலந்துருங்க. இல்லைன்னா கொஞ்சமாக போட்டு ஒயிட்டை மட்டும் போட்டுருங்க. ஒயிட்டை மட்டும் போட்டுட்டு 2 முட்டையினோட ஒயிட்டை போட்டுட்டு இதை நல்லா பீட் பண்ணிவிடுங்க. இந்த தேங்காய் பாலும் அந்த முட்டையினோட வெள்ளையும் நல்லா கொஞ்சம் நேரம் கலந்துகிட்டே இருக்கும்போது அது ரெண்டும் மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆகிட்டு இல்லைன்னா மிக்சியில் போட்டு சர்ருன்னு ஓட்டிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடும், கொஞ்சம் நுறையா வரும். அதை எடுத்து தலைக்கு க்ளீனாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு இது அரை மணி நேரம் ஷவர் கேப் போட்டு ஊறிட்டு கண்டிப்பாக ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணணும். ஒயிட் வந்து பெருசாக ஸ்மெல் வராது, இருந்தாலும் நம்ம வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி இத்தனை விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, அதாவது இது போட்டால் சட்டுன்னு ரெடி ஆகிடும் அப்படின்னா தேங்காய் பாலை விட பெஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் அந்த தேங்காய் பால் எக்ஸ்டர்னல் மட்டும் அப்ளை பண்ணாமல் இன்டர்னலும் நம்ம சாப்பிடும்போது அதுக்கு வந்து பாருங்கள் நிறைய ஒரு ரிசல்ட் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. பி காம்ப்ளெக்ஸ் வந்து ரிச் சோர்ஸ். பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, உடம்பு சரியில்லை, கை கால் வலி அப்படின்னு முக்கியமாக சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கால் வலி, இல்லை பெரியவங்க கொஞ்சம் வயசானவங்க அப்பப்போ கால் வலி அப்படின்னா டாக்டர் கிட்ட போவாங்க. டாக்டர் பி காம்ப்ளெக்ஸ் இன்ஜெக்ஷன் தான் போடுவாங்க. பி காம்ப்ளெக்ஸ் இன்ஜெக்ஷன் போடும்போது நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, இந்த பிள்ளைக்கு அப்பப்போ கால் வலின்னு நான் வந்து ஊசி போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த பிள்ளைக்கு வந்து முடி வந்து நல்லா பெருசாக வளரும். பெரியவங்க கால் வலின்னு அப்பப்போ ஊசி போட்டுகிட்டே இருக்காங்கன்னா முடி நல்லா செழிச்சு வளரும். அந்த பி காம்ப்ளெக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா முடியை நல்லா செழிச்சு வளர வைக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்குது. அந்த பி காம்ப்ளெக்ஸ் நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் rich source of B complex, monolaurin, lauric acid, B complex இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து இந்த தேங்காய் பாலில் நிறைய இருக்குது. அதுக்கும் மேலே நான் முன்ன சொன்ன பார்த்தீங்களா முளைக்கட்டின பயிர் வகைகள், அந்த முளைக்கட்டின பயிர் வகைகள்லையும் பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்குது. இது ஒரு சிம்பிளான விஷயம் இருக்குது. இந்த பச்சை பயிறு ரொம்ப சூப்பராக முளை வரும், வேர்க்கடலை முளை வரும், காராமணி முளை வரும், கொள்ளு முளை வரும். இதெல்லாம் பட்டாணி கூட சிலர் அழகாக முளை வர வைப்பாங்க. நம்ம வந்து அதெல்லாம் பச்சையாக சாப்பிட்றத விட நம்மளுக்கு மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, வேர்க்கடலை, பச்சை பயிறு இன்னைக்கு கட்டினா நாளன்னைக்கு காலைல நல்லா பெருசு பெருசாக முளை வந்துடும். அதை கண்ணாடி பாட்டில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த முளைலாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வரதை நம்மளால் பார்க்க முடியும். அந்த மாதிரி முளை கட்டின பயிர் வகைகள் நம்ம ஈவினிங்கான ஒரு சுண்டல் அப்படின்னு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா பச்சையாக சாலட்ல அந்த ஒரு கப் ஒரு பொடி ஒருத்தவங்களுக்கு முளை கட்டின பயிர் வகைகளும் நீங்கள் சேர்த்து எடுக்கும்போது ரிசல்ட் வந்து பாருங்கள் அமேசிங்காக இருக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.